வேப்பமர வேரில் எவ்வளவுதான் தேனை ஊற்றி வளர்த்தாலும் வேப்ப மரத்தின் கசப்புத்தன்மை மாறப்போவதில்லை. இப்படித்தான் மனிதர்களும் எப்படித்தான் நல்லவர்களைப் போல் வேஷம் தரித்தாலும் அவர்களுடைய சுபாவம் மாறப்போவதில்லை. கிறிஸ்தவனாய் இருக்கிறவன் கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும். கிறிஸ்துவின் தன்மைகளை பிரதிபலிக்க வேண்டும். கிறிஸ்துவை போல் வாழ வேண்டும். கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு காட்ட வேண்டும். நான் கிறிஸ்தவன் என்று சொல்லி கிறிஸ்துவை வெளிக்காட்டாதவன் கிறிஸ்தவனே அல்ல. எப்படி வேப்ப மரத்தின் கசப்பு எந்த நிலையில் மாறப்போவதில்லையோ, அதுபோல கிறிஸ்தவனை போல் நடிப்பவர்கள் என்றும் கிறிஸ்தவர்களாய் மாறப்போவதில்லை. கிறிஸ்துவை உலகிற்கு காட்டுவோம். கிறிஸ்துவின் அன்பை பிரதிபலிப்போம். கிறிஸ்தவர்களாய் மாறுவோம்.